என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலையம்மா.
எனக்கு நேற்று ராத்திரி மோடி ஐயா போன் பண்ணாரு, பிரதமர் ஐயா போன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, நானே போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், என்னால போக முடியாம இருக்குது, நீங்களும் நம்ம டாக்டர் முருகனும் இங்க இருக்காரு, ரெண்டு பேரையும் கொஞ்சம் போங்க, போய் ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு என் தரப்புல வருத்தத்தை தெரிவிச்சு
மைக் இருக்கு சார். நான் மைக் டவுன் பண்ண சார்.
பேச முடியாத நிலைமை
சார்.
மைக்கெல்லாம் வைக்காதீங்க. என்ன மைக் வச்சுட்டு என்ன அப்புறம்?
ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து ஆறுதல் சொல்லணும். அதோடு இல்லாம நான் வரத்துக்கு விருப்பறேன், ஆனா வர முடியாம இருக்கேன்றதையும் சொல்லணும்.
கரூரில் Vijay தேர்தல் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகியுள்ளனர். நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman இன்று ஆய்வு செய்தார். தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களையும் இறந்தவர்களின் குடும்பத்தினரை ஒவ்வொரு வீடாக சென்றும் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
கிட்ட போகாதீங்க, கிட்ட போகாதீங்க, கிட்ட போகாதீங்க.
Sir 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 side sir.
அப்படியே இருங்க.
அம்மா எங்க மாமியார் போயிட்டாங்க.
ஐயா உட்கார சொல்லுங்க, ஐயா உட்கார சொல்லுங்க.
12 மணிக்கு 7 மணிக்கு பொறுமா வராங்க. ஐயோ, குடிசையா இருந்தாலும் கோபுரமா இருந்தாங்க, இப்ப இல்லையே இல்லையே. என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலையம்மா. ஆமா ஆமா, 7 மணிக்கு போட்டா வந்துச்சுமா. அதுக்கப்புறம் நாம எல்லாரும் போனாங்க. எங்க வீட்டு ஆம்பளை பார்த்து
ஒண்ணுமே சொல்லல. போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்
எதனால உயிரிழந்தாங்கன்னு சொன்னாங்க?
சொல்லல, ஒண்ணு கூட சொல்லல. வேற எந்த விவரமும் இப்படிதான் செத்தாங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணா ரிப்போர்ட் வரணுங்களா?
கொடுக்கலையம்மா.
சொல்லவே இல்லை, கொடுக்கல.
எனக்கு நேற்று ராத்திரி மோடி ஐயா போன் பண்ணாரு, பிரதமர் ஐயா போன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு, நானே போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், என்னால போக முடியாம இருக்குது, நீங்களும் நம்ம டாக்டர் முருகனும் இங்க இருக்காரு, ரெண்டு பேரையும் கொஞ்சம் போங்க, போய் ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு என் தரப்புல வருத்தத்தை தெரிவிச்சு
மைக் இருக்கு சார். நான் மைக் டவுன் பண்ண சார்.
பேச முடியாத நிலைமை
சார்.
மைக்கெல்லாம் வைக்காதீங்க. என்ன மைக் வச்சுட்டு என்ன அப்புறம்?
ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து ஆறுதல் சொல்லணும். அதோடு இல்லாம நான் வரத்துக்கு விருப்பறேன், ஆனா வர முடியாம இருக்கேன்றதையும் சொல்லணும்.
சரி.
அதை தவிர நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே Prime Minister's National Relief Fund ஒரு ஃபண்ட் இருக்கு.
சரி.
அந்த ஃபண்ட்ல இருந்து இறந்தவங்க குடும்பத்துக்கு 2 லட்சம் நினைக்கிறேன்.
சரி.
அந்த மாதிரி காயப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு 50,000 அவங்க அவங்க அக்கௌண்ட்ல போட்டிருக்கேன்.
சரி.
நீங்க அதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம், நீங்க அதையும் சொல்லுங்க, அவங்க கை செலவுக்காக கொஞ்சம் பணம் இருக்கணும் இல்லையா சொல்லி எனக்கு நேற்று ராத்திரி ஃபோன் செய்யவே உடனே ஐயா போபால்ல இருந்தாங்க, மத்திய பிரதேஷ்ல இருந்து.
ஆமாம். சரி சரி.
அவரையும் கொஞ்சம் தயவு பண்ணி வாங்க, பிரதமர் ஐயா சொல்லிருக்காரு நம்ம ரெண்டு பேரையும் போக சொல்லி சொல்லி அவரையும் கூப்பிட்டு அவர் ராத்திரியோட ராத்திரியா டெல்லிக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் காலையில கிளம்பி வந்திருக்கோங்க.
ம். சரி சரி.
எங்களுக்கு வருத்தத்தை எப்படி தெரிவிக்கிறதுன்னு தெரியல.
இந்த ஒன்று
இப்பேற்பட்ட இழப்பு ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடந்திருக்கு.
60 வயசு தான் ஆமாம். வயசாயிருந்தா கூட போயிடும்.
ராணி மாதிரி இருப்பாங்கம்மா, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கா பேசுவாங்க. எந்த ஒரு நோய் நொய்யும் கிடையாது.
கிடையாது, நல்லா இருப்பாங்கம்மா.
எல்லாத்துலயும் சேஃப்டியா இருக்கக்கூடிய பர்சன். எப்படி உள்ள போய் இவ்வளவு மாட்டி இவ்வளவு நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியல.
அப்படி
இது வரைக்கும் எங்களால எதுவுமே எங்கேயும் என்கொயரி எங்களால எதுவும் கேட்க முடியல.
ஒன்று
எதுவுமே யாருமே ஆன்சர் பண்றதுக்கு யாரும் இல்ல.
இல்லையே.
ஆறுதல் சொல்ல எல்லாம் வராங்க. பட் அவங்க மறுபடியும் எப்படி ரிட்டர்ன் பண்ண முடியாது. எப்படி ஆனிச்சுன்னு தெரியல. மறுபடியும் இனிமே ஆகாதுக்கு. ஆமாங்க, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ண.
தம்பி, அந்த போட்டோ, இந்த போட்டோ மேல இருக்கு. இந்த கடைசி
அந்த பொண்ணு.
ஐயோ
அம்மா இல்லாம இருக்க முடியாது. விட்டுட்டு
ஐயோ, தேவி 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 தேவி, நான் பிள்ளை இறந்து போயிட்டேன். ஐயோ
ஐயோ, நான் எப்படிதான் காலத்தை ஓட்டுறேன்.
அப்பாவே அவ்வளோ பாவம். நீதாம்மா எல்லாருக்கும் தைரியம் சொல்லணும்.
இப்போதான் ரீசெண்டாக அவங்களுக்கும் சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு.
உயிர் மறுபடியும் அது பாருங்க, வைக்க மறுபிறவிங்க.
மெடிக்கல்லையும் 2 மாதம் எல்லாம் சோதனையாக வந்துருக்கு.
ஆமா.
3 மாதம் மட்டும் லீவு போட்டு வீட்டில் இருந்து வைத்தியம் அப்புறம் வேலை.
என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த வயசுக்கு இழந்துட்டு தாய்.
அந்த பையனோட தான் வாழ்க்கைன்னு சொன்னேன். இப்ப அந்த பையன் இல்லாம ஒரு ஆதரவும் இல்லாம இருக்கு.
நீங்க தாம்மா தைரியமா இருக்கணும். உங்க பொண்ணையும் பார்த்துக்கணும், நீங்களும் தைரியமா இருக்கணும். ஏதோ ஒரு சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு. தைரியம் தைரியம்.